யாழ் மாவட்டத்தை யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கும் போலீஸ் நிலையங்களில் குறிப்பாக யாழ்ப்பாணம் கோப்பாய் துண்ணாகம் மாணிப்பாய் போன்ற போலீஸ் பிரிவுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இதுவரைக்கும் இரவு காலங்களில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்து வீடு உடைத்து களவு செய்யும் ஒரு கல்வர் சம்பந்தமாக நாங்கள் மிகவும் துரிதமாக தேடிக்கொண்டிருந்தோம் இது சம்பந்தமான சரியான தகவல்களை திரட்டி குறிப்பிட்ட சந்தேக நபரை குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்கு எங்களுடைய வடமாகாண ஜே சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக்ஸ்ரீ தனபால சார் அவர்களுடையதும் மற்றும் எங்களுடைய வடமாகாண மட்ட யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜசிங்க சார் அவர்களுடைய பணிப்புரையில் வேண்டுகோளின் இணங்க சாகார போலீஸ் அதிகாரி எம் எஸ் எம் ஜருல் ஜரூல் ஆகிய எண்ணெய் இருக்குது விசாரணைக்காக நியமித்து விசாரணைக்குழு ஒன்று செயற்பட்டு விசாரணை குழு ஒன்றை நியமித்து இந்த குறிப்பிட்ட சந்தையின்பரை கைது செய்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு எனக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிக அதிக அதிகார உத்தியோகத்தர்களையும் மற்றும் யாழ் போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகளையும் உட்கொண்டு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டோம் நாங்கள் சந்தேகப்பட்ட சந்தேகத்துக்குரிய அந்த நபரை கைது செய்வதற்காக பல பல வழிகளில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம் இருந்தபோதிலும் அந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டுகொள்வதோ அல்லது அவர் சம்பந்தமான எந்த தவண்களோ கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இதை தொழில்நுட்ப ரீதியான முறையில் அதாவது கணனி முறையில் இந்த இந்த களவுகளை கண்டுபிடிப்பதற்காக வரைபடம் மூலம் சில தகவல்களை திரட்டி அதன் மூலமாக செய்து கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சந்தேக நபர்களை அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் அவர் சம்பந்தமான தகவல்கள் பெறக்கூடியதாகவும் எங்களுக்கு இருந்தது அந்த வகையில் அந்த சந்தேக நபரை நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட யாழ் மாவட்ட குற்ற பிரிவின் உப பொறுப்பதிகாரிபிஸ் பரிசக அவர்கள் உடன் ஒரு குழுவை நியமித்து என்னுடைய கட்டளையின் பெயரில் அவர்கள் கொழும்புல புளும் என்னும் இடத்திற்கு சென்று அந்த குறிப்பிட்ட சந்தை நபரை கைது செய்யக்கூடியதாக இருந்தது அந்த குறிப்பிட்ட நபரை கைது செய்ததன் பிறகு அவர்களால் அவரால் இங்கு திருடப்பட்ட சம்பவங்களும் அவர்கள் திருடி கொன்ற நகைகள் படங்கள் போன்றவற்றையுடைய பல தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது இவர் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை யாழ் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடு உடைப்புகள் செய்து கனவுகளை மேற்கொண்டுள்ளார் என்பதை அறிவித்திருக்கின்றோம் அஹ் அது மட்டுமன்றி அவர் தங்க நாய்கள் முன்னூறு பவுன்களுக்கும் அதிகமான தங்க நாய்களையும் அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமான பணத்தையும் கனவு செய்துள்ளார் என்ற தகவல்களையும் பெறக்கூடியதாக இருக்கின்றது அந்த வகையில் அவர் சம்பந்தமாக மேலதிக விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இவருடன் சேர்ந்து இவர் இங்கு கொழம்பு பிரதேசத்திலிருந்து இங்கு வந்து யாழ்ப்பாண பிரதேசத்தில் இந்த கனவுகளை செய்து திரும்ப மீண்டும் கலம்புக்கு சென்று அந்த நகைகளை விற்பனை செய்கின்ற செய்கின்றவராக காணப்பட்டிருந்தார் அவர் இந்த நகைகள் விற்பனை செய்த இன்னும் மூன்று சந்தேக நபர்களையும் நாங்கள் கைது செய்து அவர்களையும் இந்த தடுப்பு காவலில் வைத்துள்ளோம் அது இந்த நபர் தற்போது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்து வருகின்றார் இதுவரையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற யாழ்ப்பாண போலீஸ் பகுதி பிரதேசத்தில் நடைபெற்ற பதினெண்டு கனவுகள் சம்பந்தமாக இவர் தகவல்கள் தந்திருக்கின்றார் அது அது மட்டுமன்றி கோப்பாய் பிரதேசத்திலும் அதே மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட கடவுள் சம்பந்தமான தகவல் தந்திருக்கின்றார் அச்சுவேலி பிரதேசத்திலும் இரண்டு கடைசியாக செய்த இரண்டு களவுகளும் அச்சுவேலி போலீஸ் பிரதேசத்தை பொறுத்த செயலாக காணப்படுகின்றது இந்த வகையில் இவர் இதுவரைக்கும் இத்தனை வரைக்கும் செய்த கடவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் பெருமதியான உடைமைகளை களவாடி உள்ளார் என்று கூறக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே பொதுமக்களிடம் நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றது கேட்டுக்கொண்ட விஷயம் என்னவென்றால் போலீசாரின் போலீசாரின் கடமை மக்களுடைய உடைமைகளையும் அவர்களுடைய உயிர்களையும் பாதுகாத்து அவர்களுக்கு அஹ் நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பது அந்த வகையில் மிகவும் கடினத்துக்கு மத்தியில் இந்த விசாரணைகளை மேற்கொண்டோம் இந்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளோம் ஆகவே நீங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாழ்கின்ற பொதுமக்கள் யாவரும் இந்த இந்த நிலையை இந்த இந்த பொலிஸாரின் இந்த நிலைமையை அறிந்து கொண்டு எங்களுக்கு இப்படியான கனவு நடக்கின்ற போது மென்மேலும் தகவல்களை வழங்கி ஒரு நிம்மதியான சமூகத்தை வாழ வைப்பதற்கு உதவி உதவி உதவி